வருஷம் கிராமத்தில் தான் இருந்துட்டு வந்தேன். கிராமத்தில் வந்துன்னா அது தாய்ப்பால் மாதிரி. தாய்ப்பால் பிடிக்காம இருக்குமா ஒருத்தனுக்கு? தாய்ப்பாலை நேசிக்காத இனிமேல் பிறக்க முடியுமா? இப்போ இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு கிளம்பினா ஊருக்கு போனால் பழையபடி பத்து வயசு போய் ஆயிடுவேன். புரியுதா உங்களுக்கு? அந்த ஊருக்குள்ளே போனோடனே எனக்கு அந்த அஞ்சு வயசு ஏழு வயசு ஞாபகம் வந்துடும். மே மாசி தூத்தல்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மே மாசி தூத்தல்னா என்ன? மே மாசி தூத்தல்னா தென்மேற்கு பருவ அடிக்கும் போது அப்படியே தூரிட்டு மேலே தூரிட்டு சரையல் சரையல் தூரிட்டு போய் மே மாசி தூத்தல் பேர். கல்மாரி மழைன்னா தெரியுமா? கல்மாரி கல்மாரின்னு என்ன தெரியுமா? கல்மாரி தெரியுமா உங்களுக்கு? ஆலங்கட்டி மழைன்னு மடையில திக்கம் கட்டி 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 கீழே விழுகும். அது மாதிரி உண்டு. முதல்ல சாதாரண மழை பெய்யும். அவினாசி பேட்டிலிருந்து அப்படியே லேசாக காற்று அடிச்சு காலைக்கு மழை பெய்யும், காலைக்கு மழை பெய்யும். முதல்ல சொ- சொட்டு சொட்டா வரும். சடான்னு அடிக்கும் போது பார்த்தா அந்த காஞ்சிபுரம் மண்ணில் ஒரு ஈர பசங்க ஒன்று வரும். அரை மணி நேரம் பட்ட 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 பட்டன்னு அடிச்சு பிச்சு உதற ஊருக்குள்ள.